It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் செவனோட இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிராவோவும் அர்ச்சனாவும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ பிராவோ வந்து பயங்கர ஒரு சூப்பரான ஒரு அட்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏன் சாரி கேட்குறீங்க, நீங்கள் ஏன் கில்ட்டாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனாவுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக வந்து அவர் சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந்த ஒரு அட்வைஸ் சொல்லிட்டு இருக்கும்போது வினுஷாவும் வந்து கூட ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. வினுஷாவும் வந்து அர்ச்சனா கிட்ட அதே தான் வந்து கேட்குறாங்க, அர்ச்சனா நீ எதுக்கு நீ ஏதாவது தப்பு பண்ணியிருக்க நீ ஃபீல் பண்ணுறியா? இல்லை. அப்போ எதுக்கு நீ வந்து கில்ட்டாக ஃபீல் பண்ணுற? நீ ஃப்ரீயாக விடு, அவங்க ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா நீ எதுக்கு இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போயிட்டே இருக்க, நீ தயவு செஞ்சு எதுவும் யோசிக்காத அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே ஒரு ஜென்யூனான ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த விஷயம் முடிஞ்ச உடனே அர்ச்சனாவும் வந்து ஒரு ரியலைஸ் பண்ணிட்டாங்க, பிராவோ நீங்கள் சொன்னது உண்மையிலேயே நிறைய விஷயங்கள் எனக்கு ஓப்பன் பண்ணி விட்ருக்கு, ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அப்போது வந்து அந்த ஒரு கான்வர்சேஷன் இந்த ஒரு டாபிக் முடிஞ்ச உடனே வந்து பிராவோ வந்து இன்னொரு விஷயத்தை வந்து சொன்னார். என்ன அப்படின்னா, இவங்க அப்படி தான், இவங்க வந்து பண்ண தப்பை ஒத்துக்கவே மாட்டாங்க, அவங்க பண்ண தப்புக்கு அவங்க ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்க பாருங்கள், அப்படி சுற்றி இப்படி சுற்றி அப்படி சுற்றி கரெக்டாக இதுதான் இதனால தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் சுத்தமாக அதுக்கு நம்ம ஏற்றுக்கிற மாதிரியே இருக்காது, அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்க, அதுதான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் வந்து சொல்கிறாரு. அந்த ஒரு கேஸ் வந்து தினேஷ் வந்து ஒரு கேஸ் கொடுத்துருப்பாரு. நிக்சன் வந்து கூட்டிகிட்டு இருக்கும்போது மாயாவும் பூர்ணிமாவும் அந்த துணியை எடுத்து காட்டி அதை ஒரு மாதிரி கிண்டல் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து நான் வந்து அவங்கக்கிட்ட இப்போ நானும் நானும் விஷ்ணுவும் சேர்ந்து அந்த மாதிரி துணி ஏதாவது எடுத்து காட்டி நாங்கள் சிரிச்சிருந்தோம் அப்படின்னா அது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு அசிங்கமாக இருந்திருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸில் வந்து கொடுத்தப்போ நான் வந்து தினேஷ்க்கு சாதகமாக நான் அந்த ஒரு தீர்ப்பு கொடுத்தப்போ மாயா இது பூர்ணிமாவுக்கு வந்து சுத்தமாக அதை வந்து அக்செப்டே பண்ணாமல் அதை வந்து என்னென்னமோ வந்து திட்டுறாங்க, எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து பண்ணலான்னு சொல்கிறாங்க. அது எயிட்டீன் ப்ளஸ் பேசுகிறதுக்கெல்லாம் வேறு ஷோ இருக்குது, இது அதுக்கான ஒரு ஷோ கிடையாது, இது வந்து ஃபேமிலி பார்க்கக்கூடிய ஒரு ஷோ, இதில் குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாருமே பார்க்குறாங்க, இது இந்த இடத்துல அதெல்லாம் வந்து பண்ணக்கூடிய வேலைகளே கிடையாது. ஸோ இதை நம்ம சொன்னோம் அப்படின்னா வந்து அவங்க அக்செப்டே பண்ணாமல் ஏதோ ஏதோ விஷயங்கள் சொல்லுவாங்க. இப்போ கூட வெளியே போய் இன்டர்வியூ ஏதாவது கொடுத்தாங்க அப்படின்னா டேரெக்டாக சொல்லாமல் எல்லாத்தையும் சுற்றி வளைச்சி ஏதோ ஒரு விஷயம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க, அதுதான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி புட்டு புட்டு நிறைய பாயிண்ட்ஸ் வந்து அவர் வச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. உண்மையிலே ப்ராவோ வந்து நிறைய இடங்கள்ல சூப்பராக ஸ்கோர் பண்ணுறது வந்து பார்க்க முடியுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுதான் இப்போ லைவில் வந்து நடந்தது. ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.